வணக்கம் மக்களே. திருமணத்தில் தாமதம் யாருக்கு, அதாவது யாருக்கெல்லாம் லேட் மேரேஜ் ஆகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான சில விதிகளை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஏழாம் அதிபதி, அதாவது உங்கள் லக்னத்திலிருந்து ஏழாவது வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டின் அதிபதியோட நிலைமையை நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஏழாம் அதிபதி உங்களுக்கு ராகு, கேது, சனி போன்ற பாவ கிரகங்களோட நெருங்கிய தொடர்பில் இருந்தாலும், அதே ஏழாம் அதிபதி உங்களுக்கு ஆறு, எட்டு, பன்னெண்டு போன்ற இடங்களில் இருந்தாலும், நீசமாக இருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி நிலைமையில் உங்களுக்கு திருமண தாமதம் ஏற்படலாம். அப்போ ஆறு, எட்டு, பன்னெண்டு போன்ற இடங்கள் அந்த அதிபதிக்கு ஒரு உச்ச வீடாக இருந்துச்சுன்னா இந்த பாதிப்பு வந்து நிச்சயமாக குறையும். ஏன்னா அதை வந்து நம்ம மறைவுன்னு எடுத்துக்க முடியாது. அடுத்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி போலயே ஏழாம் இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஏழாம் இடத்தை சுபர்கள் பார்வை பட்டுச்சுன்னா அந்த இடம் வந்து சிறக்கும். இதே பாவர்கள் பார்த்தாருன்னா அந்த அளவுக்கு சிறக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இங்கே ஏழாம் பாவத்தை மட்டும் பற்றி பார்ப்போம். இப்போ ஏழாம் பாவத்தில் உங்களுக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் உட்காந்துருந்தாலும் இந்த ஏழாம் பாவம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கெட்டு போகும் அப்படின்ற ஒரு நிலைமையில் இந்த மாதிரி ஒரு விதியும் வந்து உங்களுக்கு தாமத திருமணத்துக்கு கண்டிப்பாக பொருந்தும். அடுத்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரெண்டாவது இடத்த பாருங்கள். அதாவது ரெண்டாவது பாவம். ரெண்டாவது பாவம் ஏன்னா ரெண்டாவது பாவம் தான் உங்களுக்கு குடும்பத்தை சொல்லக்கூடிய வீடு. அப்போ அந்த ரெண்டாவது பாவத்தில் உங்களுக்கு இந்த பாவ கிரகங்களாகிய ராகு, கேது போன்ற கிரகங்கள் உட்காந்து, இல்லை சனி உட்காந்து அந்த கிரகத்தோட தசை வரும்போது, தசை வந்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சீக்கிரத்தில் திருமணம் நடக்காது அப்படிங்கிறது இங்கே ஒரு விதி. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் எதுக்கு பார்க்குறோன்னா, ஐந்தாம் இடம் இடம் தான் உங்களுக்கு புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலுமே உங்களுக்கு திருமணம் வந்து அந்த அளவில் சீக்கிரமாக நடக்காது அப்படின்றது தான் இங்கே விதி. இதுக்கப்புறம் ஒரு பொதுவான விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ சுக்கிரன் சுக்கிரன் தான் வந்து உங்களுக்கு களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு மூணு, எட்டு போன்ற இடங்களில் மறைஞ்சால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சுக்கிரன் அந்த அளவுக்கு வலுவாக இல்லை அப்படின்ற அர்த்தத்தால் அப்பையும் உங்களுக்கு வந்து தாமத திருமணம் ஏற்படும். அதே மாதிரி இந்த சுக்கிரனை வந்து பாவகிரகங்களாகிய ராகு, கேது, அதே மாதிரி சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள் ரொம்ப க்ளோஸாக பீடிச்சிருந்தாலும் உங்களுக்கு அந்த அளவு கொஞ்சம் விரைவாக திருமணம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ இதுவே சுக்கிரனுக்கு மூணு, எட்டு போன்ற இடங்கள் வந்து ஒரு ஆட்சி வீடோ உச்ச வீடோ இருந்தால் அந்தளவுக்கு மறைவு கிடையாது. அப்போ பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான விதி தான். முக்கியமான விதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏழாம் அதிபதியோட நிலை, உங்கள் ஏழாம் இடத்தோட நிலைமை, அதே மாதிரி உங்களை ரெண்டாவது இடத்தோட நிலைமை, அதே மாதிரி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தோட நிலைமை, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விதிகள். இது எல்லாம் உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா, இல்லை எல்லாமே சரியாக இருக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு எல்லாம் ஓரளவுக்கு சரியாக இருந்தாலே உங்களுக்கு உங்களுக்கு திருமண வயதில் கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். இது ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லேட்டாக மேரேஜ் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறது தான் இங்கே விதி.